இனி இரண்டாவது கிருத்தியமான ஸ்திதி கிருத்தியத்துக்குரிய இரண்டு தாண்டவங்களில் இரண்டாவது தாண்டவம் சந்தியா தாண்டவம். இது மாலை காலத்தில் இறைவனார் மகிழ்ச்சி ததும்ப ஆடியது. இது பிரதோஷ நடனம் என்றும் புஜங்க லலிதம் எனவும் பெயர் பெறும். இதற்கு முன்னே கூறப்பட்ட கௌரி தாண்டவத்திற்கும் பாம்பு, மாலைக்காலம், நடனமாட காரணம் முதலியவற்றால் சந்தியா தாண்டவத்திற்கும் கௌரி தாண்டவத்திற்கும் இடையே இருக்கின்ற தொடர்பு உண்மை நாம் காண்கின்றோம். திருக்கைலாச மலையில் கௌரி அம்மையார் ரத்ன சிம்ஹாசனத்திலே இருக்க கௌரி அம்மையார் கண்டு மகிழும்படி இறைவனார் கார்கோடகன் முதலான பாம்புகளை அணிந்து திருநடனம் நிகழ்த்தினார். அதுவே சந்தியா தாண்டவம் ஆகும். அப்போது இத்திருநடனத்தை விஷ்ணு, பிரம்ம, இந்திரர்கள் முதலான தேவர்களும் கண்டனர் என்று காரண ஆகமம் கூறுகின்றது. கார்கோடகன் என்ற பாம்பை சிவபெருமான் அணிந்து கொண்டு ஆடியபடியால் இத்தாண்டவத்திற்கு புஜங்க லலிதம் என்று பெயர் ஏற்பட்டது என்று மயமதம் என்னும் நூல் கூறுகின்றது. பொங்கு கங்காதரன் காளம் அயின்றே ஒன்றும் புகழாமல் இருந்தனன் ஓர் கணப்பொழுது புலவோர் அங்கு அவனை இடைவிடாது அருச்சனை புரிந்தார். அத்திதி ஏகாதசியாம் அடுத்த திதி அதனில் புங்கவர் பாரணம் புசித்தே பூர்த்தியுற்றார். அதன்மேல் பொருந்து திதியதனில் இமவான் பொற்கொடியை வைத்தே சங்கரன் சூலம் சுழற்றி நடித்தனன் ஓர் யாமம் சதுர்மறை நூல் அது பிரதோடம் எனவே சாற்றும் என்று ஆகம திரட்டுச் செய்யுள் கூறுகின்றது. அதாவது பாற்கடலை கடையும் பொழுது எழுந்த ஹாலகால விஷத்தை எம்பெருமான் சிவபெருமான் அருந்தினார். அப்பொழுது என்ன நடக்கின்றது என்று தேவர்கள் ஒன்றும் புரியாமல் ஒரு கணம் திகைத்தனர். அப்படி திகைத்த பொழுது தேவர்கள் சிவபெருமானை அர்ச்சித்தனர். அவ்வாறு தேவர்கள் அர்ச்சனை செய்த திதி ஏகாதசி. அதற்கு அடுத்த நாளாகிய துவாதசி திதியில் பாரணை செய்தனர். திரையோதசியில் சிவபெருமான் உமாதேவியாரை அவ்வாறு ரத்னசிம்ஹாசனத்திலே அமரச் செய்து தனது திருக்கரத்தில் சூலத்தை சுழற்றி கொண்டு ஒரு ஜாமம் நடந்தார். அதுவே பிரதோஷ நடனம் என்று ஆகமத்திரட்டுச் செய்யுளின் பொருள் இது. இத்திருநடனத்தை ஆலமரத்து அடியில் ஆடினார் என்கின்றது மயமதம் முதலான சில்ப நூல்கள். இத்தாண்டவமூர்த்திக்கு காலடியில் திருப்பாதத்தின் அடியில் முயலகன் இல்லை என்பது ஒரு சிறப்பு. ஒரு திருமுகமும் 8 அல்லது 10 அல்லது 12 திருக்கரங்களும் இத்திருவுருவத்திலே அமைப்பதுண்டு. பாம்பை திரு அறையில் இடுப்பில் அரைஞானாக அணிந்தும் இரு திருக்கரங்களால் பாம்பின் வாலையும் தலையையும் தலைக்கு மேல் தூக்கி பிடித்தும் நடிப்பதாகவும் இந்த திருவுருவ அமைப்பு காணப்படுகின்றது. இத்திருவுருவம் இந்த சந்தியா தாண்டவத்தின் மிக அழகான சிற்பம் எல்லோரா என்ற இடத்திலே இருக்கின்ற கைலாசநாதர் கோயில் குகைக்கோயில் கற்பாறையில் பலகை சிற்பமாக செதுக்கி அமைக்கப்பட்டிருக்கின்றது. கண்ணையும் கருத்தையும் கவருகின்ற இந்த அழகான சிற்பம் கலையழகு நிரம்பியது. ஆனால் கலை பெருமை உணராத கயவர்களால் இது பிற்காலத்தில் சிதைக்கப்பட்டிருக்கின்றது. சிதைந்த நிலையிலும் இந்த சிற்பத்தின் அழகும் அமைப்பும் நம் உள்ளத்தையெல்லாம் கவர்கின்றன. பெருமானின் ஜட்டாமுடி அவிழாமலும் நிலா பிறை கங்கை கொக்கிரகு இவற்றை புனைந்து அழகுற விளங்குகின்றது. நெற்றி திருக்கண்ணுடன் கூடிய திருமுகம் அமைதியும் அழகும் உவகையும் பெற்று திகழ்கின்றது. நீண்ட திருச்செவிகளிலே தோடுகள் இருக்கின்றன. கார்கோடகன் என்னும் பாம்பை தமது இடுப்பிலே சுற்றி கட்டியிருக்கின்றார். அப்பாம்பு படமெடுத்து அழகுற ஆடுகின்றது. 8 திருக்கரங்கள் இருக்கின்றன. வலதுபுறத்து திருக்கரங்களில் கோடரி, உடுக்கை, அபயமுத்திரை காணப்படுகின்றன. மற்றொரு கை இடதுபுறமாக நீண்டு வீசிய கரமாக கஜகஸ்தமாக அமைந்திருக்கின்றது. இடது புறத்தில் இருக்கின்ற 4 திருக்கரங்களில் ஒன்றை தூக்கி வியப்புக்குறி விஸ்மயம், அதனோடு மற்றொரு திருக்கரம் வீசிய கரமாகவும் நீட்டி கஜகஸ்தமாக உள்ள வலது கைக்கு ஒப்ப அமைத்தும், இன்னொரு திருக்கரத்தை தாழ்த்தி வியப்புக்குறி தோற்றுவித்தும், மற்றொரு திருக்கரத்தில் இன்னும் ஒன்றை பிடித்திருப்பது போன்றும் அமைந்திருக்கின்றது இத்திருவுருவம். இந்த திருக்கரத்தில் எம்பெருமான் மயில் இறகு ஒன்றை பிடித்திருப்பார் என்று சாஸ்திரம் கூறுகின்றது. எம்பெருமானின் திருமுக குறிப்பு, திருமேனியின் சாய்வு, நடனம் செய்கின்ற திருக்கால்களின் அமைப்பு, திரு இடுப்பிலே சுற்றி படமெடுத்து ஆடுகின்ற பாம்பு, மாலை முதலான ஆபரணங்கள், திருக்கரங்களின் அமைப்பு இவையாவும் இந்த சிற்பத்தை, இந்த திருவுருவத்தை பெரிதும் அழகுபடுத்தி காட்டுகின்றன. எல்லோராவில் இத்தகைய அழகுமிகு சிற்பத்தை நாம் இன்றும் காண்கின்றோம். இத்தாண்டவமாகிய சந்தியா தாண்டவத்தை இறைவனார் திரு கைலாய மலையில் நிகழ்த்தி காட்டினார். அதே போன்று மதுரை வெள்ளியம்பலத்திலும் சிவபெருமான் நிகழ்த்தி அருளினார் என்று புராணங்கள் கூறுகின்றன. இது இன்ப நடனம் என்று கூறப்படுகின்றது. இந்த நடனம் ஸ்திதி தொழிலை குறிப்பதாக அமைந்தாலும் நாம் ஏற்கனவே பார்த்தவாறு இந்த நடனம் மதுரையிலே கால்மாறிய ஆனந்த தாண்டவ திருவுருவமாக காட்சி தருவதால் ஸ்திதி தொழிலை சிறப்பாக கொண்ட பஞ்சகிருத்தியங்களும், அதாவது ஸ்திதியில் சிருஷ்டி, ஸ்திதியில் ஸ்திதி, ஸ்திதியில் சம்ஹாரம், ஸ்திதியில் திரோபாவம், ஸ்திதியில் அனுக்கிரகம் என்று ஸ்திதி தொழிலை மையமாக வைத்து பஞ்சகிருத்தியங்களும் ஆடிய ஆனந்தம். எனவே இது இன்ப நடனம் என்று கூறப்படுகின்றது. சித்திரை மாதம் பௌர்ணமி தினத்தில் இறைவனாரை முறைப்படி பூஜித்து வணங்கி இந்த தாண்டவத்தை தரிசித்தால் இதன் பயனாக ஸ்ரீகரம் என்கின்ற செல்வமும் கொற்றமும் புகழும் கிடைக்கும் என்று காரண ஆகமம் கூறுகின்றது. இத்தாண்டவத்திற்குரிய பாடல் கொல்லி இசையையும் லக்ஷ்மேச தாளத்தையும் பெறும் என்று காரண ஆகமம் கூறுகின்றது. கொல்லி இசையை கொல்லிக்கவ்வானம் என்றும் கூறுவார்கள். இதனை இந்த காலத்தில் சிந்து கன்னடா என்றும் நவ்ரோஜ் என்றும் கூறுகின்றார்கள். இந்த கொல்லி இசை எண்வகை சுவைகளில் மருட்கை இளிவரல் என்னும் சுவைகளை உடையது. இறைவனாரின் மற்றைய திருத்தாண்டவங்களையும் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.